கடுமையான நோய்களும் ராகு கேது தோஷமும் நீங்கி தன்னை நாடி வரும் அனைவரும் வாழையடி வாழையாக தழைத்தோங்க உதவும் தெய்வமாக ஐயன் இருக்கும் தலம். சிறு வயதிலேயே ஆன்மீக ஆர்வம் கொண்ட சின்னையன் மாடுகளை மேய்க்கும் போது சிறு கற்களை அடுக்கி தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டார். ஒரு நாள் ஒரு பெரியவர் சின்னையனுக்கு சர்வ விஷ சம்ஹார மந்திரம் மற்றும் பஞ்சாட்சர மந்திரம் உபதேசித்து சின்னையனின் வீட்டில் சிவபெருமானும் உமாதேவியரும் அமர்ந்திருக்கும் அவதார தோற்றத்தை காட்டி மறைந்தார். நந்திதேவரின் மூலம் உன்னை தம்மிடத்துக்கு அழைத்துக் கொள்வார் என்ற சித்த புருஷரின் அருள் வாக்கின்படி தனது 72வது வயதில் அன்புடன் வளர்த்த காளை மாட்டை தேடி தோட்டத்திற்கு வந்த சின்னையனை அந்த மாடு திடீரென கொம்புகளால் குத்தி தூக்கி எறிந்தது. ஐயன் மறைவிற்கு பிறகு அவர் வழிபட்ட சிவலிங்கம் மற்றும் நந்தியை தோட்டத்தில் உள்ள கிழுவை மரத்தின் அடியில் பிரதிஷ்டை செய்ய அருகே பாம்பு புற்று தோன்றியது. மக்கள் சிவலிங்கத்தை வழிபட்டு அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விஷக்கடியால் ஏற்படும் பாதிப்புகளும் நீங்க பெறுகின்றனர். இத்திருக்கோயிலில் புற்றுமண் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இக்கோவில் திருப்பூர் மாவட்டம் சமலாபுரத்தில் அமைந்துள்ளது.